தோசை தான் குட்டி பொண்ணு பண்றேன். இதெல்லாம் சொல்ல முடியாது.
சாப்பிட்ற வேலை மட்டும் பாரு. யாருமே இல்லை. ஹாய் சொல்கிறாங்க. பாரு, பட்டாணி இப்படி தான் சாப்பிட்பாங்க.
மம்மி, இப்ப மூணு வர போகுது.
இங்கெல்லாம் வரக்கூடாது போ. அது மூணு இல்லை, சன்னுதான்.
தண்ணி இப்பதானே வரப்போகுது.
எட்டி பார்க்கக்கூடாதுப்பா. அப்பா வந்துட்டாங்களா? அப்பா எட்டி பார்க்கலாம்னு சொன்னேன். சசிமா பேசாம இருங்க. எவ்வளவு காக்கா ஓடுது ஓடுது ஓடுது. நீங்கள் தான் துரத்தி வர்றீங்களா? இங்கேருந்து சொல்லக்கூடாது, அந்த சைடு இருந்து சொல்லணும்.
நீ போ சுத்தி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
யாருமே இல்லை. நம்மளா சும்மா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதா.
ஒரே ஒரு படம் பார்ப்பாங்க.
அது ஒரே ஒரு நாள் அப்பா வச்சா இருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்க சாப்பிட போக போறோம்.
என்ன சாப்பிட போகிறீங்க?
இதோ
ம்.
காக்கா மரத்தை எடுங்க, காக்கா மரத்தை. மம்மி இங்கிட்டு போய் இந்த காக்கா மரத்தை போட்டு எடுங்க.
இங்கிட்டு வாப்பா, தட்டி விட்ரு. என்னப்பா காக்காலாம் போயிடுச்சு.
எல்லாமே போயிடுச்சு.
மறுபடியும் வரும் போல.
கூடை கட்டுமா தெரியுமா?
கூடலாம் கட்டாது, நைட் ரெஸ்ட் எடுக்குது.
இருக்கு. எங்க நம்ம ரெஸ்டா இருக்கலாம், அந்த இடத்த பாத்துக்கிறோம்.
ம், மறுபடியும் ஓடுது.
ஓடி ஓடி இருந்தேன்.
ஓடி ஓடி வருதா?
ஒரு அக்கா ஒரு காக்கா வேணும்ட்டு உட்காந்து போல. அதான் மம்மி, எனக்கு தெரிஞ்சு சாப்பாடு எடுத்துக்கிட்டு அங்க வச்சு சாப்பிட போதுமா?
ம். நைட் ஆயிடுச்சுப்பா, 6 மணி ஆகப்போதா வந்து ரெஸ்ட் எடுக்கும்ப்பா.
அதனால சுத்திட்டே இருக்கா?
ஆமாம், அந்த அந்த மரத்தில் உட்காந்துருக்குல.
கொட்டி எடுக்கல. ஏன் அங்கதான் நிறைய இருக்கு. ஆனா கீழே வந்து குத்துற மாதிரியா இருக்கு நிறையா.
எல்லாமே ஒன்று தெரிலப்பா, இல்லைப்பா, அது சும்மா இந்த சைடு இந்த சைடு போயிட்டு வரும். சன்னு மறைய போகுது.
ஆமா, சன்ன நிறைய போகுது. What is the time? எனக்கு வாட்ச் தண்ணி குடிச்சேன். இது சாப்பிட.
காத்து.
இந்த உடம்பு இதை மட்டும் சாப்பிடாதா? அது நீ சாப்பிட்டியா? மம்மி, இதுவே கீழே வந்துச்சு மம்மி.
அதான்ப்பா காஞ்சிச்சுன்னு எடுத்துட்டேன்.
கொஞ்சம் அழகா இருந்தது. குட்டி மொட்டு.
எங்கப்பா?
ரெண்டு மரத்துல
ம்.
எதுக்கு கூட இருக்கு? இதோட இதோட மூணு மரம் உட்காந்து டாடி லைட் போட மாட்டாங்க.
மாறி மாறி விளையாடுவாங்க.
மோனிஸ் எட்டி பார்க்கக்கூடாது.
பாட்டு.
ம்.
பாட்டு.
சூப்பராக இருக்குது சன்னு.
மம்மி, மூணு கீழே போகுது.
அது மூணு இல்லைப்பா, சன்னுப்பா.
தப்பா, சண்டெல்லாம் கீழே போகுது இப்ப.
ம். சன்னு போயிட்டு அப்புறம் மூணு வரும்பா.
ஆட்டியா போயிடும். மம்மி, அங்கிட்டு கொஞ்சம் காக்கா போய் பறந்து உட்காரு மம்மி, அந்த மாதிரி.
ம்.
சரியா?
சன் இப்படி மறையுதுப்பா மோனிஸு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிச்சு. அப்படியே இருட்டாயிரும்.
மம்மி, அப்ப அது உழப்பு சாப்பிட்டேன்னா அதனால தண்ணி குடிச்சிட்டேன். ஒரு மாடு பொட்டு வச்சிருக்கு மாடு.
ம். மாட்டு பொங்கலுக்கு பொட்டு வைப்பாங்கல்ல.
அப்பா இன்னைக்கு இருக்குமா பொங்கல்?
அன்னைக்கு வச்சதுதான்ப்பா, 2 டேஸ்க்கு முன்னாடி குளிக்க வச்சு மாடு பொங்கலுக்கு மாடு.
வா, இப்ப தொலைக்க முடியாதாடா?
அது இருக்கும்பா ஒரு 10 நாளைக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக போயிரும்பா.
பெயிண்ட் அடிச்சிருக்காங்க பாரு, கொஞ்சம் கொஞ்சமா இது போகுதுல. அம்மா, அது
ம்.
கொட்டு வாங்குது.
ஏ மோ,
1 லட்சம்.
அங்கே பக்கத்தில் நிற்காதீங்கப்பா, வாங்கப்பா. அப்பா பைக்கா?
இல்ல, இங்க ஒண்ணு குடுக்குறோம் இது.
ஆ. என்ன கொடுக்குறாங்க? வளையல் கடை. பொட்டு சீப்பு கண்ணாடி, பொட்டு சீப்பு கண்ணாடி வளையல். ஆ, 6 o'clock ஆச்சா?
மம்மி,
ம்.
மணி நான் போற.
புறா இருக்கு. அது வாத்து மாதிரியே இருக்கு. சரி வா வாழ. சாப்பிடணும்.
சாப்பிட்டு கையை கழுவிடுங்கப்பா.
ஒருத்தவங்க மேல மட்டும் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க.
ஆ, நீங்களும் பண்ணுறீங்களா? பண்ணுங்க பாப்பா.
தெரியாது.
அவங்க பண்ணுறதை பார்த்து பண்ணுங்க.
மம்மி, அவங்களே நம்மள போயிட்டாங்க.
ஆ ஆ ஆ பண்ணு.
இப்படி இப்படி பண்றாங்க. அது தெரியாது.
கீழே படுத்து பண்ணு.
அவங்க சாவத்தை பிடிச்சு பண்றாங்க. ஆனா பண்ணல.
எப்பா, அது பெரிய பையன்ப்பா, சரியா? அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி வேலையை பாருங்க.
அது கொஞ்சம் ரொம்ப வெயிட் ஆகுது அவளுக்கு.
வெயிட்டா? வெயிட் ஆகிறதுக்குலாம் இல்லை, வெயிட் ஆகாமல் இருக்கிறதுக்காக. உடம்ப ஒரே மாதிரி வச்சுக்கிறதுக்காக ஃபிட்டாக. இது என்னடா அப்பா ஏதோ காய் எடுத்துட்டு வந்து போட்டிருக்காங்க. என்ன காய்டா? உங்க அப்பா மட்டும்தான் ஏதாவது
டாடிக்கு பிடிச்சது.
என்ன காயின்ட்டே தெரில.
எனக்கு தெரிஞ்சு கத்திரிக்காய் தான்.
கத்திரிக்காயெல்லாம் புள்ள இருக்காது. ம் ம்.
கத்திரிக்காய் தானேம்மா?
கத்திரிக்காய் இல்லைப்பா.
கத்திரிக்காய் தானே?
அப்பா இல்லைப்பா.
கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ்.